எத்தே, இன்னைக்கு என்ன அத்தை சமைக்கட்டும்? ஏட்டி, சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிடு. எத்தே, என்ன அத்தை எப்ப பாரு சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, மோருன்னுக்கிட்டு. ஒரு மட்டனு சிக்கனு எடுத்து ஆக்கலாம்ல. ஏட்டி மூதேவி, வெள்ளிக்கிழமையாதும் பொம்பளையா பிறந்தவ வீடெல்லாம் தொடச்சிட்டு விரதம் இருக்காம சிக்கனு மட்டனு கேக்குதாம்ல, சிக்கனு மட்டனு. எத்தே, இந்த விரதம்னா சாப்பிடாம இருப்பாவளே, அதானே? ஆமாண்டி, இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? 24 மணி நேரமும் மூணு வேளையும் முக்கு முக்குன்னு முக்குற வேலைக்கு. எத்தே, சாப்பிடாமலாம் எப்படி எத்தே இருக்க முடியும்? பசிக்கும்ல. ஆ, தீனி பண்டாரம், பசி எடுத்தா எதனா பாலும் பழத்தையும் தின்னுபுட்டு விரதம் இருக்கணும் முடி. என்னது, விரதம் இருக்கும்போது பாலும் பழமும் திங்கலாமா? ஆ, இன்னைக்கு விரதம் இருக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் செஞ்சாச்சு. அடியே, இன்னைக்கு என்னடி சமைக்க போற? எத்தே, இன்னைக்கு ஒன்றும் சமைக்கல தே. ஏண்டி, சமைக்காம எப்படிடி திங்கிறது? எத்தே, இன்னைக்கு திங்கலாம் போறது இல்ல தே, இன்னைக்கு விரதம். விரதமா? ஆமா முத்தே, நீங்க தான் சொன்னீங்க போன வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையான விரதம் இருக்கணும்ட்டு. அதான் தே. அடியே, விரதம் இருக்கணும்னா நீ இருடி, எனக்கு சோறு குழம்பு பாக்கி வை. எத்தே, இது என்ன தே அநியாயமா இருக்கு? விரதம் இருந்தா சோறு குழம்பு எதுவும் திங்க கூடாது, சமைச்சு மட்டும் வைக்கலாமா? ஏட்டி, என்னடி இதெல்லாம்? இம்புட்டு பழம் இருக்கு, அந்தால தள்ளு. ஏட்டி, எதுக்குடி இதெல்லாம்? கடை கிடை ஏதாவது வைக்க போறியோ? எத்தே, கடையும் வைக்கல ஒண்ணும் வைக்கல தே. நீங்க தானே சொன்னீங்க விரதம் இருக்கும்போது பசிச்சா பாலும் பழமும் சாப்பிடலான்னு. அதான் தே, கொஞ்சோண்டு பாலும் நிறைய பழமும் வாங்கிட்டு வந்தேன். அடி பாவி, விரதம் இருக்கிற லட்சணமாடி இது. ஏமுத்தே? ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்லை. நீ நல்லா விரதம் இருமா ராசாத்தி. இந்த பழம் பத்தலைன்னா சொல்லு, அத்தை போய் வாங்கிட்டு வரேன்னு. ஆ சரிங்க அத்தே, உங்களுக்கு என் மேல எம்புட்டு பாசம், எனக்கு பசிக்கும்னு பழம்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்றீங்க. அட கிறுக்கி.